Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு திராட்சை பழம், அதாவது இந்த கிரேப்ஸ் வச்சு தான் நம்ம வந்து ஒரு ஜெல்லி பண்ண போகிறோம். கலர் எதுவுமே நம்ம வந்து ஆட் பண்ண போகிறதில்ல, அதில் இருக்கக்கூடிய அந்த கலர் தான். அந்த திராட்சை பழம் அந்த ஜூஸ் எடுத்து நம்ம பண்ணுறதுனால அந்த பழத்தோட டேஸ்ட் வந்து அப்படி நல்லாயிருக்கும். டேஸ்ட்டும் நல்லா இருந்துச்சு, சாப்பிடும்போதும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ வந்து எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் இதுக்கு பார்த்திங்கன்னா கருப்பு திராட்சை, நம்ம நார்மலாக அந்த பன்னீர் திராட்சைன்னு சொல்லுவோம், அந்த திராட்சையை எடுத்து நல்லா வந்து கழுவி எடுத்துடுங்க. ஒரு 2 தண்ணி கழுவிட்டு நல்லா வந்து எல்லாம் பிச்சு எடுத்துடுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு 10 கிராம் அளவுக்கு அகர் அகர் அதை வந்து நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் பார்த்திங்கன்னா ஒரு அரை கப்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இதை வந்து ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊற வச்சுருங்க. அது கொஞ்சம் சாஃப்டாயிரும். இப்போ ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துகிட்டு இதில் வந்து நம்ம வந்து வச்சுருந்த பழம், இந்த பழம் வந்து பார்த்திங்கன்னா 1.5 கப் அளவுக்கு எடுக்கணும். 1.5 கப் அளவுக்கு எடுத்துகிட்டு ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா வந்து அரைச்சிடுங்க. ரொம்ப நல்லா அரைக்கக்கூடாது, அப்புறம் வித்தும் ரொம்ப அரைப்பட்டுரும். லைட்டாக ஓரளவுக்கு நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ அதில் இருக்கக்கூடிய மேலே இருக்கிறதெல்லாம் நம்ம வந்து எடுத்து தூர போட்டுட்டு மீதி இருக்க ஜூஸ் மட்டும் எடுத்துக்கலாம். இப்போ ஜூஸ் எடுத்தாச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இதில் வந்து ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீனி போட்டு நல்லா வந்து ஃபஸ்ட்டு கரையணும். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுவிடுங்க. இப்போ சீனி போட்டு நல்லா வந்து கரைஞ்சாச்சு. கரைஞ்சதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம வந்து ஊற வச்சுருந்த கடல் பாசி அகர் அகர் அதையும் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஒரு 5 நிமிஷம் நல்லா வந்து ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. அப்போ தான் அது வந்து நல்லா வந்து கரைஞ்சி வரும். அதுக்காக தான் இப்போ நல்லா கரைஞ்சி வந்துட்டு இதுக்கப்புறம் நம்ம வச்சுருந்த ஜூஸை வந்து இதில் வந்து ஊற்றிக்கிடலாம். ஜூஸை ஊற்றிட்டு பார்த்திங்கன்னா நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு வந்து நல்லா வந்து கொதிக்கணும். கொதிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 5லேருந்து ஒரு 6 நிமிஷம் மட்டும் நம்ம வந்து அடுப்பில் வச்சாலே போதும். இந்த மாதிரி மேலே லைட்டாக வந்து நுரைச்சது மாதிரி மேலே வரும். அந்த டைம் நம்ம வந்து ஆஃப் பண்ணி எடுத்துடலாம். இப்போ ஆஃப் பண்ணி எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா இதை வந்து நம்ம வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். என்ன தான் அந்த கடல் பாசி போட்டு கரைஞ்சாலும் லைட்டாக வந்து ஒரு சில இது வந்து நம்மளுக்கு வந்து கரையாமல் தான் லைட்டாக கிடக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுக்கிறோம். இப்போ ஃபில்ட்ரு பண்ணி எடுத்தாச்சு. உங்ககிட்ட மோல்டு இருந்துச்சுன்னா மோல்டில் ஊற்றிடுங்க. என்கிட்ட வந்து மோல்டு எதுவுமே இல்லை, அதனால் வந்து நான் வந்து பிளேட்டில் தான் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ எல்லாம் ஊற்றியாச்சு. ஊற்றுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பச்சை திராட்சை வந்து கொஞ்சமாக இருந்துச்சு. அதை வந்து பொடியாக கட் பண்ணிவிட்டு சும்மா அந்த டெக்கரேஷனுக்காண்டி நான் வந்து உள்ளாடி வந்து போட்டிருக்கேன். பார்க்கவும் நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் சாப்பிடும்போதும். இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஃப்ரீசரில் வைக்கக்கூடாது, ஒரு அரை மணி நேரம் வச்சாலே போதும், நல்லா வந்து ஃப்ரீஸ் ஆயிரும். இதுக்கப்புறம் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து அந்த ஸ்கொயர் ஷேப்பில் தான் பீஸ் போட்டு எடுத்தேன். இப்போ எல்லாமே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து சும்மாவும் சாப்பிட்டுக்கிடலாம், அப்படி இல்லைன்னா அந்த சர்பத்து இந்த மாதிரி கூட போட்டு கூட சாப்பிட்டுக்கிடலாம். சர்பத்தில் உள்ளாடி போட்டுட்டு அந்த சப்ஜா சீடெலாம் போட்டுட்டு அந்த மாதிரி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக அந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த சம்மருக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக அந்த ரெசிபி வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.